ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Cosmo Guru நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நண்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சிக்கான பலாபலன்கள். வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று சனி பகவான் தற்பொழுது நிலை பெற்றிருக்கின்ற கும்பராசியிலிருந்து பெயர்வு பெற்று மீனராசிக்குள்ளாக போகிறாருங்க. இப்பொழுது அங்கே போயிட்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மத்தியம பகுதி வரையிலும் கிட்டத்தட்ட ரெண்டே கால் ஆண்டுகளுக்கு மீனத்துக்குள்ளே தான் நிலை பெறப் போகின்றார். ஆக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு சனியினுடைய பெயர்வு எப்படி இருக்கின்றது வாருங்கள் பார்க்கலாம். கடகம் கடகராசி நேயர்களே, கடகத்தை பொறுத்த மட்டிலும் இந்த வருகின்ற ஆண்டு நடைபெறுகின்ற இந்த சனி பெயர்ச்சி ஒரு அற்புதமான சனி பெயர்ச்சின்னு சொல்லுவேன். ஏன்? கடந்த முதல் ரெண்டரை வருஷம் கண்டகத்து சனி, அடுத்து இப்போ கடந்த ரெண்டரை வருஷம் அட்டமத்து சனி அப்படிங்கிற அமைப்புகளில் ஒரு ஐந்து ஐந்தே கால் வருடம் கடகராசி நேயர்கள் சனியின் பிடியில் கொஞ்சம் மாட்டிக்கிட்டு சரியில்லாத அமைப்புகளில் கஷ்டப்பட்டீங்க. இப்போ கடகராசி நேயர்களுக்கு அந்த ஐந்து வருடங்கள் பட்ட துன்பங்கள் நீங்குகின்ற விதமாக உங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அட்டமத்து சனி விலகுகின்றதுங்க இந்த சனி பெயர்ச்சியில் கடகராசி நேயர்களுக்கு. ஆக அஷ்டம சனி விலகிறது அப்படிங்கிறதே ஒரு நல்ல அமைப்பு. அங்கே ராகு கேதுக்கள் வராங்க, அவங்க வந்து பிரச்சனையின் வீரியத்தை கொஞ்சம் நீட்டிப்பாங்க, அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் பிரச்சனை ஐம்பது சதமானம் குறைஞ்சே தீரும், அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்களா. ஆக இப்போ நான் சொல்கிற எல்லா பிரச்சனையும் குறையிறதுமே கட்டுக்குள்ளே வரும், தீராது. ஏன்னா ராகு கேதுக்கள் அங்கே பயிற்சியாகி வந்துடுவாங்க சரிங்களா. இருந்தாலும் வெற்றி வெற்றி தான் அங்கேருந்து விலகிறது சரிங்களா. அட்டமத்து சனி விலகி ஒன்பதாம் இடத்திற்கு சனி போகிறாருங்க. ஆக ஃபஸ்ட்டு பாயிண்ட், உயர்கல்வியில் கொஞ்சம் சிரமங்கள் இருந்தாலும் உயர்கல்வியை படிக்க வைப்பார், கவலை வேண்டாம், உறுதியாக உயர்கல்வியை படிக்க வைப்பார். அதுவும் சொந்த ஊரை விட்டு வெளியூர் வெளிமாநிலம் வெளியிடங்களில் போயிட்டு படிக்க வைக்கிறதுக்கான அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் பலமாக உண்டு. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சுப விரயங்களை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு யோக அமைப்புகள் இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக நீண்ட நாளாக திருமணம் முடியலை, இல்லை குழந்தை பாக்கியம் இல்லை, இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்கள் வந்து நடக்காமல் இருக்குது லைஃப்பில் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த தடை விலகி அது நடக்க ஆரம்பிச்சிடும். ஆக ஓடு ஓடுன்னு ஓடி கல்யாணம் முடியாத நண்பர்களுக்கு கூட கல்யாணம் முடிகின்ற அற்புதமான காலகட்டம். குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக அன்பு நண்பர்களே, திருமணமும் புத்திர பாக்கியமும் நன்முறையில் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த அமைப்புகளில் இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் மனசில் வச்சுக்கிடணும் சரிங்களா. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில், பொருளாதாரம், உத்தியோகம்னு எல்லாவற்றிலும் ஒரு அழுத்தம் இருந்திருக்கும். கடந்த காலங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தொழில் அமைப்புகளில் தொழிலே நகர்ந்திருக்காது. எதிர்த்து அதே கடை போட்டிருப்பாங்க, அந்த கடை நல்லா ஓடிக்கிட்டு இருக்கும், நம்ம கடை சரிவர ஓடாது. இந்த மாதிரியான ஆயிரத்தெட்டு பிரச்சனைகளுக்குள்ளாக நீங்கள் இருந்திருப்பீர்கள். அந்த பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் ஒற்றை தீர்வு போல் இந்த காலகட்டத்தில் அப்படியே ப்ரெஷர் குறைய ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது வண்டி வாகன பயணங்களை நீங்கள் ஆரம்பிச்சிருவீங்க. அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, கடக ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் நிதானமான வளர்ச்சியை தரக்கூடியது மாதிரியான யோக காலகட்டமாக அமைகின்றது. இதுலேயும் குறிப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, ரெண்டு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கிடலாம். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த கடுமையான பிரச்சனை, பிரிவினை, ஒன்று டிவோர்ஸ் ஆகி அடுத்தடுத்த திருமணத்தை நோக்கி போயிடும் இல்லையா? சண்டை தீராது, ஆனால் மீண்டும் ஒன்றா வாழ்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்துகிற காலகட்டமாக இந்த காலகட்டம் அஷ்டம சனி விலகிறது அமையும். அதனை அடுத்ததாக ஹெல்த்தில் இருந்து வந்த மிக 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 கடுமையான தொந்தரவுகள் அனைத்தும் விலகி ஓரளவுக்கு ஆரோக்கியம் கட்டுக்குள் வந்து ஆரோக்கியம் மேம்படுகின்ற அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் சகலத்திலும் மேன்மை பெறுகின்ற அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கடகராசி நேயர்களுக்கு பூர்வீக சொத்துக்கள், பூர்வீகம் சார்ந்து இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் ஒன் பின் ஒன்னா ஒன் பின் ஒன்னா கிடைக்கக்கூடியது மாதிரியான அமைப்புகளில் கடகராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் உண்டு. அப்போ நீண்ட நாளாக பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, இல்லை பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக நீங்கள் ஏதாவது வாங்குறதுக்காக முயற்சி பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டத்தில் எடுங்க. சின்ன சின்ன தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் வரும். வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, பயம். எதை தொட்டாலும் பயம், இப்படி ஆயிருமோன்னு பயம், அப்படி ஆயிருமோன்னு பயம், இதெல்லாம் ஒரு ரெண்டு வருஷமாக இருந்ததுங்க. அந்த பய உணர்வு வெளியேறுகின்ற காலகட்டம், பயத்தினால இருந்து அந்த பிரச்சனைகள் குறையக்கூடியது மாதிரியான காலகட்டம். ஆக அன்பு நண்பர்களே, அந்த பய உணர்வு குறைந்துவிடும், கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கடந்த காலகட்டங்களில் ஹெல்த்தில் வந்து பார்த்திங்கன்னா பலர் அடி வாங்கியிருப்பீங்க. இதில் வண்டி வாகன வா விபத்துகள் உட்பட சொல்கிறேன். சரிங்களா? அந்த வாங்கின அடிகள்ல இருந்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் உங்களை மருந்து போட்டு வெளியே கொண்டு வந்து ஒரு நல்ல நிலைமையை நோக்கி பயணப்பட வைக்கின்ற ஒரு சனி பெயர்வாக இந்த சனி பெயர்வு அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, வெளிப்படையாக சொல்லணும்னா கடகராசினியர்களுக்கு நன்மை உறுதி. அது எல்லா விதமான தீமைகளிலிருந்தும் வெளியேறுவதனால் கிடைக்கும், வேலையும் கிடைக்கும். சரிங்களா? அதுவும் குறிப்பாக சொந்த ஊரை விட்டுட்டு வெளியிடங்களில் வேலை பார்க்குறேன்னா வேலை கிடைக்கும். அந்த வேலை வாய்ப்புகள் மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரொமோஷன் லெவலில் போகிறதுக்கான அமைப்புகளும் உங்களுக்கு உண்டு. ஆனால் அது வந்து ரொம்ப சிரமப்பட்டு சிரமப்பட்டு தான் போகிற மாதிரி இருக்கும், சிரமப்பட்டு தான் நகர்த்துற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஜாப் சேஞ்சஸ் யாராவது ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக முயற்சிக்கலாம். இந்த காலகட்டம் ஜாப் சேஞ்சஸுக்கெல்லாம் ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இதை ஒன்று சூஸ் பண்ணிக்கிடுங்க. ஆக அன்பு நண்பர்களே, கடன் தொல்லை குறையும், நோய் தொந்தரவு குறையும், ஆரோக்கியம் அது சம்மந்தமாக நம்ம பார்க்கக்கூடாது. ஒன்ஸ் நீங்களே போய் பார்த்துக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் மூன்று விஷயங்கள் நண்பர்களே.
இந்த மூன்று விஷயங்களில் நீங்கள் ஆகச்சிறந்து விளங்குவீங்க இந்த காலகட்டம் கடகராசினியர்கள். ஒன்று, குடும்ப வாழ்க்கையில் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் வாங்கின அடியில் புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் பயப்படாமல் பின்னடைவு இல்லாமல் நகர்த்துறதுக்கான அனுபவம் கிடச்சிரும். சரிங்களா? குடும்ப வாழ்க்கையில் ஏற்கனவே சொன்ன மாதிரி. ரெண்டாவது, பொருளாதாரத்தில் எட்டாம் இடத்துல இருந்து அவர் கொடுத்த அனுபவத்தினால் யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும், என் யாருக்கிட்ட எங்கே பேசணும், யாருக்கிட்ட சொல்லணும், யாருக்கிட்ட சொல்லக்கூடாதுங்கிற எண்ணத்தை நீங்கள் பிடிச்சிருப்பீங்க அந்த காலகட்டம் உங்கள் கேரக்டர் வைஸ். ஆக இதெல்லாம் நன்மை. எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டம் சொல்கிற அளவுக்கு சனியின் பெயர்வினால் பெருசாக கவனமாக இல்லை. ஆனால் ராகுகேதுக்களின் பெயர்னால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தாயார் அல்லது தந்தையார், குறிப்பாக தந்தையாரினுடைய தொழில் சார்ந்த அமைப்புகளும் சின்ன சின்னதாக பாதிக்கப்படும். அதுலேயும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்தி கொள்ள வேண்டியது அவசியமானது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கோச்சாரத்தின் அடிப்படையில் சொல்கிற அளவுக்கு பின்னடைவில் இருந்து பரவாயில்லைங்கிற அளவுக்கு ஒரு முன்னேற்றத்தை பெறக்கூடியது மாதிரியான காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எங்கெங்கே சிறப்போ அங்கங்கெல்லாம் சிறப்பு, எங்கெங்கெல்லாம் கவனமாக இருக்கணுமோ அங்கங்கெல்லாம் கவனமாக இருக்கணும். எது? திருமணம், குழந்தை பாக்கியம், ஆரோக்கியம் எல்லாவற்றிலும் சிறப்பு. சிறப்புன்னா என்னதுங்க? நல்லா வாழ்ந்துருவீங்க அப்படின்னு சொல்ல வரல. பிரச்சனைகள் எல்லாமே குறைஞ்சு போயிடும். அட்டம சனியினால் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைஞ்சு போயிடும். ஆக சுற்றி சுற்றி இந்த கல்யாணம், தொழில், வேலை, பொருளாதாரம் இதை தான் சொல்லிகிட்டு இருக்கேன். எல்லாவற்றிலும் இருந்து வந்த பிரச்சனைகள் ஐம்பது சதமானம் குறைந்து சனியினுடைய பெயர்வினால் மேம்பட்டு நீங்கள் காணப்படுவீங்க. கவனமாக இருக்கிற இடம் ரெண்டு சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தகப்பனாரோட உடல்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. உயர்கல்வியில் நல்ல இடங்கள் கிடைக்கும். கிடைச்ச இடத்த முறையாக பயன்படுத்திக்கிடுங்க. வீண் சோம்பல்தனத்தால் அதை தவற விட்டுறாதீங்க. சரிங்களா? இதை மட்டும் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதுமானது. உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பைரவ பெருமானை வழிபாடு செய்கிறது தலை சிறந்த பரிகாரமாக அமையும். தகப்பனார் ஆசீர்வாதம் பெறுவது அதைவிட தலை சிறந்த பரிகாரமாக அமையும். ஆக அன்பு நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்த எல்லாமே கோச்சாரம். கோச்சாரப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் குறைகின்றதுங்க. உங்கள் ஜாதக தசாபுக்தியும் நல்லா வந்துருச்சு அப்படின்னு சொன்னால், நல்ல தசாபுக்திகள் போயிடுச்சுன்னா உண்மையிலேயே பிரச்சனைகள் குறைந்து இல்லாமலே போயிடும். சரிங்களா? ஆக உங்கள் ஜாதகத்தை ஒரு முறை கொண்டு போய் பக்கத்தில் இருக்கிற ஜோதிடர்கிட்ட பார்த்துக்கிறது மிக மிக நல்லது. அனைத்து கடகராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.